அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் direct speech and indirect speech தான் நம்ம பார்க்க போகிறோம். டைரக்ட் ஸ்பீச்னால் என்னென்னா, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா நேருக்கு நேராக பேசிக்குவாங்க. எங்கேருந்து வர, நான் வந்து ஆப்பிள் சாப்பிட்டேன் அப்படின்னு நேருக்கு நேராக பேசிக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ நேருக்கு நேராக பேசிக்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா Direct speech. அந்த ரெண்டு பேர் பேசின விஷயத்த மூணாவது ஆள் கேட்டுட்டு போயிட்டு நாலாவது ஆள் கிட்ட சொல்கிறாரு இல்லைங்களா, அதுக்கு பேர் தான் என்னதுன்னா indirect speech. நேருக்கு நேராக பேசுகிறாங்க இல்லைங்களா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சென்டென்சஸ் எல்லாமே கொட்டேஷனுக்குள்ளே கொடுப்பாங்க. அதே மூணாவது ஆள் நாலாவது ஆள் கிட்ட போய் சொல்கிறாரு இல்லைங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா கொட்டேஷன் இல்லாமல் கொடுப்பாங்க. ஸோ முதல் ரெண்டு பேர் பேசுகிறது Direct speech, மூணாவது ஆள் அதை கேட்டு போய் நாலாவது ஆள் கிட்ட சொல்கிறது என்னென்னா indirect speech. ஒரு சென்டென்ஸை டைரக்ட் ஸ்பீச்சிலேருந்து indirect ஸ்பீச்சுக்கு மாற்றுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயங்கள் நம்ம தெளிவாக தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கணும். எடுத்த உடனே Direct speech indirect ஸ்பீச்சாக மாற்றுறது, indirect ஸ்பீச்சை டைரக்ட் ஸ்பீச்சாக மாற்றுறது அந்த வேலையே இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிறது என்னென்ன பார்ட்ஸ் இருக்குது, அந்த பார்ட்ஸுடைய பேர் என்ன, இதெல்லாம் தெரிஞ்ச பிறகு மாற்றுனீங்கன்னா ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தமிழில் கொடுத்துருக்கேன் நான். பட் நம்ம நேரடியாகவே சென்டென்ஸ்குள்ளே பார்க்கலாம். நல்லா கவனிங்க. இந்த இடத்துல Ram said to Raja I am eating an apple அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கு இல்லைங்களா? இந்த ப்ளூ கலரில் ராம் செட் டு ராஜான்ட்டு இருக்கு இல்லைங்களா, யார் யார்கிட்ட சொல்கிறாங்க, யார் யார்கிட்ட சொல்கிறாங்கன்ற அந்த இடத்துக்கு பேர் என்னென்னா ரிப்போர்ட்டிங் பார்ட். ரிப்போர்ட்டிங் ஐஎன்ஜியோட சொல்கிறோம். அதே என்ன சொன்னாங்க அப்படின்னு கொட்டேஷனுக்குள்ளே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதுக்கு பேர் என்னென்னா ரிப்போர்ட்டட் பார்ட். ரிப்போர்ட்டிங் பார்ட் வேறு, ரிப்போர்ட்டட் பார்ட் வேறு. எது ரிப்போர்ட்டிங் எது ரிப்போர்ட்டட் அப்படின்றத ஃபஸ்ட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அது தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம சென்டென்ஸ் என்ன பண்ண முடியும்னா ஈஸியாக டைரக்ட் ஸ்பீச்லேருந்து indirect ஸ்பீச்சுக்கும் indirect ஸ்பீச்லேருந்து டைரக்ட் ஸ்பீச்சுக்கும் நம்மளால் மாற்ற முடியும். இப்போ நம்ம டைரக்ட் டு இன்டைரக்ட் மாற்றுறதுக்கு ப முன்னாடி என்ன தெரிஞ்சிருக்கணும்னா ஒரு ஆறு விஷயங்களை ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் நம்மளால் ஈஸியாக உள்ளே போகவே முடியும். என்னென்ன அந்த ஆறு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சென்டென்ஸுடைய வகைகள், நாலு வகைகள் இருக்குது. அதை பற்றி நம்ம கீழே கொடுத்துருக்கோம், பார்க்கலாம். அடுத்தது சேஞ்ச் the reporting verb. பாருங்கள், இந்த யார் யார்கிட்ட சொன்னாங்கன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு வேர்ப் வரும். அந்த வேர்பை நம்ம மாற்ற போகிறோம். இப்போ ராம் செட்டு ராணின்னு வருது இல்லைங்களா, அந்த இடத்துல செட்டுன்றது வேர்ப், அது என்னவா மாறப்போகுதுன்றதை நம்ம கீழே பார்க்கலாம். அடுத்தது ப்ராப்பர் கன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணணும். இந்த ரிப்போர்ட்டிங் பார்ட்டையும் ரிப்போர்ட்டட் பார்ட்டையும் கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ கனெக்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு என்ன வேணும், ஒரு கன்ஜெக்ஷன் வேணும். அந்த கன்ஜெக்ஷனை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அடுத்தது ப்ரொனவுன்ஸை சேஞ்ச் பண்ணணும். ஃபஸ்ட்டு ப்ரொனவுன்ஸ் என்னென்ன இருக்குது முழுசாக தெரியலனாலும் பரவாயில்ல, இந்த டைரக்ட் அண்ட் indirect speech பொறுத்தவரையுமே subject pronoun, object pronoun, possessive pronoun இது மூணையுமே தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டென்ஸ் மாற்றுறது எப்படி. அது வந்து பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டிங் பார்ட்டில் வர டென்ஸையும் ரிப்போர்ட்டட் பார்ட்டில் வர டென்ஸையும் கம்பைன் பண்ணி படித்து தான் நம்ம எப்படி மாற்ற போகிறோம்னு தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? அடுத்தது டைம் அட்வர்ப்ஸ் நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த ஆறு விஷயத்தை அப்படியே மனப்பாடமாக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் டைப், செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட்டிங் வேர்பை நம்ம மாற்ற போகிறோம். மூணு கன்ஜெக்ஷனை ப யூஸ் பண்ண போகிறோம், நாலு ப்ரனவுன்ஸை மாற்ற போகிறோம், அஞ்சு டென்ஸை மாற்ற போகிறோம், ஆறு டைம் அட்வர்ப்ஸை மாற்ற போகிறோம். இது ஆறும் தெளிவாக இருந்த பிறகு அப்புறமா சென்டென்ஸ்குள்ளே போங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். சென்டென்ஸுடைய வகைகள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம். நாலு வகைகள் இருக்குது: ஸ்டேட்மெண்ட், இம்பரேட்டிவ், இன்ட்ராகேட்டிவ், எக்ஸ்கிளமேட்ரி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட்னா மேக்ஸிமம் சப்ஜெக்டில் ஆரம்பிக்கும், ஃபுல் ஸ்டாப்பில் முடியும். இப்போ Karthik is a teacher, Karthik சப்ஜெக்டில் ஆரம்பித்து ஃபுல் ஸ்டாப்பில் முடியுது. ஸோ ஸ்டேட்மெண்ட்னா என்னென்னு தெரியும். இம்பரேட்டிவ்னா ஒரு சஜஷன் இல்லையா ரிக்வெஸ்ட்டு, ஆர்டரு, அட்வைஸ் இதெல்லாம் வந்துச்சுன்னா இம்பரேட்டிவ். அது வேர்பில் ஆரம்பித்து ஃபுல் ஸ்டாப்பில் முடியும். எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரைட் நீட்லி அப்படின்றதெல்லாம் வேர்பு. இப்போ ரைட்டுன்றது வேர்ப், ஸோ வேர்பில் ஆரம்பித்து ஃபுல் ஸ்டாப்பில் முடியுது, இது இம்பரேட்டிவ். அதே இன்ட்ராகேட்டிவ்னாவே கேள்விக்குறி வந்துச்சுனாவே அது இன்ட்ராகேட்டிவ். இதெல்லாம் நம்மளுக்கு தெளிவாக தெரியும். அடுத்து எக்ஸ்கிளமேட்ரினாவே ஆச்சரியக்குறி வந்துச்சுனாவே அது என்னது? எக்ஸ்கிளமேட்ரி. ஸோ நான்கு வகையான சென்டென்ஸ் டைப் ஃபஸ்ட்டு தெரிஞ்சாச்சு. ஆறு ரூல்ஸில் ஒரு ரூல் முடிஞ்சிருச்சு, ஒரு ரூல் நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இப்போ அந்த சென்டென்ஸ் டைப் நம்ம கண்டுபிடிக்கிறோம் இல்லைங்களா? எங்கே இருக்கிற சென்டென்ஸ் டைப் கண்டுபிடிக்கிறோம்னா ரிப்போர்ட்டட் பார்ட் இருக்கு இல்லைங்களா, கொட்டேஷனுக்குள்ளே இருக்கிற சென்டென்ஸ் இருக்கு இல்லைங்களா, அங்கே வர சென்டென்ஸுடைய டைப் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ எடுத்துக்காட்டால் Ram said to Sam I write a letter கொடுத்துருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல ஐ ரைட் ஏ லெட்டர் என்ன கைண்ட் ஆஃப் சென்டென்ஸ் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஐ ரைட் ஏ லெட்டர் என்ன டைப்? ஸ்டேட்மெண்ட். அதே மாதிரி பாருங்கள், Siva said to Riya please help me. Please help me என்ன type? Imperative. Preethi said to Sumathi how are you. How are you என்ன type? Interrogative. Suresh said to Ramesh oh I lost my phone. இது என்ன டைப்பு? எக்ஸ்கிளமேட்ரி. ஸோ அந்த கொட்டேஷனுக்குள்ளே அந்த ரிப்போர்ட்டட் பார்ட் அப்படின்றோம் இல்லைங்களா, அந்த ரிப்போர்ட்டட் பார்ட்டில் வர சென்டென்ஸ் என்ன டைப்புன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அதுதான் ஃபஸ்ட்டு ரூலே, ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே அதுதான். கொட்டேஷனுக்குள்ளே இருக்கிற சென்டென்ஸ் என்ன டைப் அதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டிங் வேர்பை சேஞ்ச் பண்ண போகிறோம். ரிப்போர்ட்டிங் வேர்ப்னா என்னது? யார் யார்கிட்ட சொன்னாங்கன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு பேர் என்னது? ரிப்போர்ட்டிங் பார்ட். அந்த ரிப்போர்ட்டிங் பார்ட்டில் வர வேர்பை நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம் சென்டென்ஸை பொறுத்து. ஸ்டேட்மெண்ட்னா ஒரு மாதிரி மாறும், இம்பரேட்டிவ்னா ஒரு மாதிரி மாறும், இன்ட்ராகேட்டிவ்னா ஒரு மாதிரி மாறும், எக்ஸ்கிளமேட்ரினா ஒரு மாதிரி மாறும். ஸோ அந்த சென்டென்ஸ் டைப்பை பொறுத்து தான் நம்ம மாற்ற போகிறோம். இப்போ எடுத்துக்காட்டாக பாருங்கள், ஸ்டேட்மெண்ட்டாக இருந்துச்சுன்னா சென்டென்ஸ் என்னென்ன ரிப்போர்ட்டிங் வேர்பெல்லாம் டைரக்ட் ஸ்பீச்சில் வருது பாருங்கள். சே வரலாம், சேஸ் வரலாம், said, say to, says to, said to, told, ஒரு சில டைம் டெல் கூட கொடுக்கலாம். சரிங்களா? இப்போ சேன்னு வந்துச்சுன்னா indirect speech இல் மாற்றும் போது சே அப்படியே தான், சேஸ் வந்துச்சுன்னா சேஸ் அப்படியே தான், செட்டு வந்துச்சுன்னா செட்டும் அப்படியே தான், சே டு அப்படின்னு வந்துச்சுன்னா டெல், செட்டு சேஸ் டூன்னு வந்துச்சுன்னா டெல்ஸ், செட்டு டூன்னு வந்துச்சுன்னா டோல்டு. ஒரு சில டைம் உங்களை குழப்பறதுக்கு டோல்டு அப்படியே கொடுத்துருவான். ஸோ டோல்டு கொடுத்தாலும் நம்ம என்னவா தான் எழுத போகிறோம்? டோல்டு அப்படியே தான் எழுதவும் போகிறோம்.
அடுத்து இம்பரேட்டிவில் மேக்ஸிமம் நம்மளுக்கு செட் டூ மட்டும்தான் வரும். செட்டு டூன்னு வந்துச்சுன்னா உங்களுக்கு தெளிவாக அந்த சென்டென்ஸ் என்ன டைப்புன்னு தெரிஞ்சுன்னா, ஏன்னா இம்பரேட்டிவில் சஜஷன் இருக்குது, ரிக்வெஸ்ட் இருக்குது, ஆர்டர் இருக்குது, நிறைய இருக்குது இல்லைங்களா? என்ன டைப்புன்னு தெரிஞ்சுன்னா ரிக்வெஸ்ட்டாக இருந்தால் ரிக்வெஸ்டட், ஆர்டர்டுனா ஆர்டர்டு, அட்வைஸ்டு, சஜஸ்டட் அப்படின்னு மாற்றிக்கலாம். சார் எனக்கு எதுன்னு தெரியல அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் ஆஸ்க்டு மட்டும் போட்டுக்கலாம். So said to change into asked. இன்ட்ராகேட்டிவ்லையும் same set to மட்டும்தான் வரும். செட் டூ மட்டும் வந்துச்சுன்னா அந்த இடத்துல நம்ம கொஷனுடுன்னு போடலாம், இல்லையா என்கொயர்டுன்னு கூட போடலாம். இடத்துக்கு ஏற்ற மாதிரி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னா நீங்கள் ஆஸ்க்டுன்றே பழகுங்க. ஸோ இன்ட்ராகேட்டிவ்லையும் செட் டூ என்னவா மாறப்போகுது? ஆஸ்க்டாக தான் மாறப்போகுது. எக்ஸ்க்ளமேட்ரியில் செட்டும் வரலாம், செட்டு டூவும் வரலாம், செட்டும் வரலாம், செட்டு டூவும் வரலாம். அப்படி வந்ததுன்னா நம்ம என்னவா மாற்ற போகிறோம்னா, அதாவது எக்ஸ்கிளைம்டு வித் ஜாய்ஃபுல்லி, ஹாப்பியான சென்டென்ஸாக இருந்துச்சுன்னா, oh I won a lottery அப்படின்னு கொடுப்பாங்க. ஸோ அப்போ லாட்ரி வின் பண்ணிட்டேன்னா அது சந்தோஷம். ஸோ எக்ஸ்கிளைம்டு வித் ஜாய்ஃபுல்லி. இல்லை சார் ஏதாவது ஒரு சோகமான விஷயம், என் ஃபோனை தொலைச்சிட்டேன், என் பர்ஸை தொலைச்சிட்டேன், ஸோ எக்ஸ்கிளைம்டு வித் சாரோ. எதுவுமே தெரியல சார், அது வந்து சந்தோஷமா இல்லை துக்கமானு தெரில சார் அப்படின்னா நீங்கள் என்ன போட்டுக்கலாம்? செட்டு வந்தாலும் சரி செட்டு வந்தாலும் சரி வெறும் எக்ஸ்கிளைம்டு மட்டும் போட்டுக்கலாம். பாருங்கள், திரும்ப பாருங்கள். சென்டென்ஸ் டைப்பை கண்டுபிடிக்கிறீங்க. சென்டென்ஸ் டைப்பை கண்டுபிடிச்ச பிறகு ரிப்போர்ட்டிங் வேர்பை மாற்றுறீங்க. ரிப்போர்ட்டிங் வேர்ப் என்னது? ஸ்டேட்மெண்ட்டில் இத்தனை இருக்குது, ஆனால் மற்ற இம்பரேட்டிவ், இன்ட்ராகேட்டிவ், எக்ஸ்க்ளமேட்டிவ்லாம் கம்மியாக தான் இருக்குது. ஸ்டேட்மெண்ட்டில் மட்டும் இத்தனை இருக்குது. சேனா சே, சேஸ்னா சேஸ், செட்டுனா செட்டு, சே டூனா டெல், செட்டு சேஸ் டூனா டெல்ஸு, செட்டு டூனா டோல்டு. டோல்டு வந்தாலும் டோல்டே தான். அதே இம்பரேட்டிவ்ல செட் டூ என்னவா மாறுது? ஆஸ்கடா மட்டும்தான் மாறுது. இன்ட்ராகேட்டிவ்லேயும் என்னவா மாறுது? ஆஸ்கடா மட்டும்தான் மாறுது. எக்ஸ்க்ளமேட்டரியில் எக்ஸ்கிளைம்டுன்ட்டு மாறுது. இதை ரெண்டாவதாக மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சென்டென்ஸ் டைப் முடிஞ்சிருச்சு. அடுத்து ரிப்போர்ட்டிங் வேர்பை நம்ம சேஞ்ச் பண்ணியாச்சு. மூணாவதாக பார்த்தீங்கன்னா கன்ஜெக்ஷன், யூஸ் the conjunction. இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த சென்டென்ஸ் டைப்பை பொறுத்து தான் நம்ம கன்ஜெக்ஷன் முடிவு பண்ணுறோம். அந்த ரிப்போர்ட்டிங் பார்ட்டையும் ரிப்போர்ட்டட் பார்ட்டையும் கனெக்ட் பண்ணுறோம் இல்லைங்களா? அந்த ரிப்போர்ட்டட் பார்ட்டில் வர சென்டென்ஸ் ஸ்டேட்மெண்ட்டாக இருந்துச்சுன்னா என்ன கன்ஜெக்ஷன்? That. அதே இம்பரேட்டிவ்ல இருந்துச்சுன்னா இம்பரேட்டிவ் சென்டென்ஸ் ரெண்டு இருக்குது. அதாவது வேர்பில் ஆரம்பிக்கும் இல்லையா ப்ளீஸில் ஆரம்பிக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் சென்டென்ஸ் அப்படின்னுவோம். ஒரு சில நேரங்களில் டோன்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையில் ஆரம்பிக்கும். டோன்ட்டில் ஆரம்பிச்சதுன்னா அது நெகட்டிவ் சென்டென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பாசிட்டிவ் சென்டென்ஸாக இருந்துச்சுன்னா இப்போ write neatly, come here, go there அப்படிலாம் வந்துச்சுன்னா அது பாசிட்டிவ். ஸோ அந்த இடத்துல வெறும் டூ மட்டும் கன்ஜெக்ஷனாக பயன்படுத்துகிறோம். அதே நெகட்டிவ் சென்டென்ஸ் don't வந்துருச்சுன்னா அந்த டோன்ட்டை தூக்கிட்டு என்ன பண்ணிக்கிறோம்? Not to அப்படின்ற ஒரு கன்ஜெக்ஷன் நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ பாருங்கள், கீழே ரெண்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கேன். இம்பரேட்டிவ் பொறுத்தவரையுமே ப்ளீஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையும் வரலாம், டோன்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையும் அந்த சென்டென்ஸில் வரலாம். அப்படி வந்ததுன்னா அந்த ரெண்டு வார்த்தையும் நம்ம என்ன பண்ணிடணும்? ரிமூவ் பண்ணிடணும். இதே ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்கள், இம்பரேட்டிவ்க்கு பாசிட்டிவ்க்கு டூ, நெகட்டிவ்க்கு not to.
அதே இன்ட்ராகேட்டிவ்லேயும் ரெண்டு டைப்பான சென்டென்ஸ் இருக்குது. ஒன்று டபிள்யூஹெச் டைப்பு, இன்னொன்று எஸ்ஆர்னோ டைப்பு. இப்போ டபிள்யூஹெச் டைப் கேள்வி வந்திருந்ததுன்னா என்ன கொஷின் வேர்ட் வந்திருக்கோ, இப்போ வாட் வந்திருந்தால் வாட் அப்படியே தான், வென் வந்திருந்தால் வென் அப்படியே தான். ஸோ என்ன டபிள்யூஹெச் வேர்ட் வந்திருக்கோ அந்த வார்த்தையை அப்படியே நம்ம கன்ஜெக்ஷனாக பயன்படுத்த போகிறோம். அதே எஸ்ஆர்னோ டைப்பாக இருந்துச்சுன்னா எஸ்ஆர்னோ டைப்பாக இருந்துச்சுன்னா எஸ்ஆர்னோ டைப்னா நம்ம அந்த ஆக்ஸ் ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸில் நடத்தும் போது சொல்லியிருப்பேன். W H word, auxiliary verb, subject, main verb இந்த பேட்டர்னில் இருந்துச்சுன்னா அது டபிள்யூஹெச் டைப். ஆரம்பிக்கிறதே ஆக்சிலரி வேர்பில் ஆரம்பிக்குது, கொஸ்டின் மார்க்கில் முடியுதுன்னா அதுதான் என்னது எஸ்ஆர்னோ டைப். இப்போ எடுத்துக்காட்டால் are you from England, do you think அப்படின்லாம் கேட்குறோம் இல்லைங்களா? இதெல்லாம் ஆரம்பிக்கிற லைனே என்னது, ஒரு ஆக்சிலரி வேர்பில் ஆரம்பிக்குது. ஸோ ஆக்சிலரி வேர்பில் ஆரம்பிச்சதுன்னா அதுதான் எஸ்ஆர்னோ டைப் கொஸ்டின். அதுக்கு என்ன கன்ஜெக்ஷன் நம்ம யூஸ் பண்ணுறோம்னா இஃப் அப்படின்ற ஒரு கன்ஜெக்ஷன், if இல்லைன்னா வெதர், ரெண்டில் ஏதாவது ஒன்று பயன்படுத்துகிறோம். ஆனால் நீங்கள் ரெண்டுமே தெரிஞ்சுக்கோங்க. இதே எக்ஸ்கிளமேட்ரி சென்டென்ஸ், அந்த ரிப்போர்ட்டட் பார்ட்டில் வர சென்டென்ஸ் எக்ஸ்கிளமேட்ரியாக இருந்துச்சுன்னா என்ன கன்ஜெக்ஷன் பயன்படுத்துகிறோம், தட் பயன்படுத்துகிறோம். ஸோ மூணு விஷயங்கள் பார்த்துருக்கோம். First sentence type, second reporting verb சென்டென்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எப்படி மாறுது, மூணாவது கன்ஜெக்ஷன்ஸ், அந்த சென்டென்ஸ்க்கு ஏற்ற மாதிரி என்ன கன்ஜெக்ஷன் நம்ம பயன்படுத்துகிறோம். மூணு விஷயங்கள் பார்த்து வச்சுங்களா. அடுத்து நாலாவது விஷயம் change the pronouns. First pronouns இந்த ஏழையுமே தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. Subject pronoun, object pronoun, possessive pronoun, இது மூணையும் ஃபஸ்ட்டு தெளிவாக தெரியுங்க. I, we, you, he, she, they, me, us, you, him, her, them, my, our, your, his, her, their. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ஆர்டர்லேயே மனப்பாடம் பண்ணுங்க. இந்த ஆர்டர் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா ஒரு கட்டத்திலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு ப்ரொனவுன் நம்ம மாற்ற மாட்டோம். இப்போ எடுத்துக்காட்டாக கீழே பாருங்கள். இப்போ Direct speech இல் I V you அப்படின்னு வருது இல்லைங்களா, இந்த ப்ரொனவுன் வருது இல்லைங்களா, அந்த மொதல் காலமில் பாருங்கள் மீதி என்ன இருக்குது, இ ஷி தேன்ட்டு இருக்குது. ஸோ I V you வந்துச்சுன்னா அது கண்டிப்பாக என்னவாக தான் மாறும், இ ஷி தேவா மட்டும்தான் மாறும். அதே மாதிரி மீ அஸ் you வருது இல்லைங்களா, மீ அஸ் you வந்துச்சுன்னா அது கண்டிப்பாக என்னவாக தான் மாறும், ஹிம் ஹர் தெம்மா தான் மாறும். இதில் இந்த மூணில் ஒன்றா தான் மாறும். அதே மாதிரி my are your வந்துச்சுன்னா கண்டிப்பாக is her தயராக தான் மாறும். ஸோ அந்த டேபிளை நல்லா தெளிவாக பாருங்கள். இப்போ மொதல் I V you வந்திருக்கா, கண்டிப்பாக என்னவா தான் மாறப்போகுது, அந்த கட்டத்துக்குள்ளேயே தான் ஈ ஷி தேவா தான் மாறப்போகுது. மீ அஸ் you வந்துச்சுன்னா அது என்னவா தான் மாறும், ஹிம் ஹர் தெம்மா தான் மாறும். My are your வந்துச்சுன்னா his her their. So subject pronoun சப்ஜெக்டாக தான் வரும், ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன் ஆப்ஜெக்டாக மட்டும்தான் வரும், பொசசிவ் ப்ரொனவுன் பொசசிவாக மட்டும்தான் வரும். இந்த ஒவ்வொரு கட்டத்திலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு நீங்கள் குழப்பிக்க வேண்டாம். அதுக்காக தான் அதை கீழே தெளிவாக கொடுத்துருக்கேன். இதை ஒரு டைம் நிறுத்தி பொறுமையாகவே பார்த்துக்கோங்க. ஸோ நாலு முடிஞ்சிருச்சுங்களா? Sentence type, reporting verb change, conjunctions, நாலாவதாக ப்ரொனவுன்ஸ் முடிஞ்சிருச்சு. அஞ்சாவது டென்ஸு. நீங்கள் மற்ற கைடோ இல்லை ஏதாவது ஒரு வேறு எதையாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஒரு லிஸ்ட்டே கொடுத்துருப்பாங்க. சிம்பிள் ப்ரெசண்டாக இருந்தால் சிம்பிள் பாஸ்ட் மாற்று, ப்ரெசன்ட் கண்டினியூஸ் இருந்தால் பாஸ்ட் கண்டினியூஸ் மாற்று அப்படின்னு ஒரு லிஸ்ட்டே கொடுத்துருப்பாங்க. ஆனால் மூணு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க.
ரிப்போர்ட்டிங் வேர்ப், அதான் அந்த ரிப்போர்ட்டர் சார் ரிப்போர்ட்டிங் பார்ட் இருக்கு இல்லைங்களா? இப்போ யார் யார்கிட்ட சொன்னாங்க, ராம் செட் டு ராஜா அப்படின்ட்டு இருக்கு இல்லைங்களா? அங்கே வர வேர்பு அது என்ன டென்ஸ். அடுத்தது ரிப்போர்ட்டட் பார்ட்டு, அந்த கொட்டேஷனுக்குள்ளே ஒரு சென்டென்ஸ் இருக்கு இல்லைங்களா? அது ஸ்டேட்மெண்ட்டு, இம்பரேட்டிவ், இன்ட்ராகேட்டிவ் எது வேணாலும் இருக்கலாம். அந்த ரிப்போர்ட்டட் பார்ட் இருக்கு இல்லைங்களா? அங்கே வர வேர்ப் என்ன டென்ஸு. இதை ரெண்டு மட்டும் பாருங்கள். இப்போ பாருங்கள், ரிப்போர்ட்டிங்கில் ப்ரெசன்ட் வந்திருக்கு. ப்ரெசன்ட் என்னென்ன இருக்குது? Say, says, say to, says to, tell, tells, இது ஆறு தான் என்னது ப்ரெசன்ட். ஸோ இங்கே ப்ரெசன்ட் டென்ஸ் வேர்ப் வந்திருக்கு. ரிப்போர்ட்டட் பார்ட்லேயும் ப்ரெசன்ட் டென்ஸ் வேர்ப் வந்திருக்குன்னா நீங்கள் பதில் எழுதும் போது எதில் தான் எழுதணும்னா ப்ரெசன்ட் டென்ஸில் எழுதணும். நீங்கள் இப்படி ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க, present present change into present. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டிங் பார்ட்டில் பாஸ்ட் வந்திருக்கு. செட்டு தான் பாஸ்ட், வேறு எதுவுமே மேக் மேக்ஸிமம் வராது. செட்டு மட்டும்தான் வரும், இதே டோல்டு வரும். அந்த செட்டு, செட்டு டு டோல்டு அதுதான் என்னதுன்னா பாஸ்ட். அதே அந்த கொட்டேஷனுக்குள்ளே இருக்கு இல்லைங்களா, ரிப்போர்ட்டட் பார்ட் இருக்கு இல்லைங்களா, அங்கே வர வேர்பு ப்ரெசன்ட் டென்ஸ். சரிங்களா? இங்கே பாஸ்ட்டு, அங்கே என்னது ப்ரெசன்ட். அப்படின்னா பதில் நீங்கள் எதில் எழுத போகிறீங்கன்னா பாஸ்ட் டென்ஸில் எழுத போகிறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அந்த ரிப்போர்ட்டிங் பார்ட்டுக்குள்ளே பாஸ்ட் டென்ஸ் வந்திருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ செட்டு, செட்டு டு டோல்டு அதுதான் பாஸ்ட்டு. அதே மாதிரி அந்த கொட்டேஷனுக்குள்ளே வர சென்டென்ஸில் என்ன டென்ஸ் வந்திருக்கு? பாஸ்ட் டென்ஸ் வருதுன்னு வச்சுக்கலாம். சரிங்களா? இங்கேயும் பாஸ்ட்டு, அங்கேயும் பாஸ்ட்டு. ஸோ பதில் எதில் எழுத போகிறீங்கன்னா பாஸ்ட் பர்ஃபெக்டில் எழுத போகிறீங்க. பாஸ்ட் பர்ஃபெக்ட்னா என்னது? ஹேடு ப்ளஸ் we three பேர் தான் என்ன சொல்லுவோம்? Past perfect. திரும்பவும் சொல்கிறேன் பாருங்கள், ரிப்போர்ட்டிங், ரிப்போர்ட்டட், ரிசல்ட் அப்படின்னு போட்டுக்கோங்க. இங்கேயும் ப்ரெசன்ட் டென்ஸ், இங்கேயும் ப்ரெசன்ட் டென்ஸ், ப்ரெசன்ட் ப்ரெசன்ட் பதில் வந்து ப்ரெசன்ட். இங்கே பாஸ்ட் டென்ஸ், இங்கே ப்ரெசன்ட் டென்ஸ், பாஸ்ட் ப்ரெசன்ட் பதில் வந்து பாஸ்ட் டென்ஸ். இங்கேயும் பாஸ்ட் டென்ஸ், இங்கேயும் பாஸ்ட் டென்ஸ் அப்படின்னா பதில் பாஸ்ட் பர்ஃபெக்ட். பாஸ்ட் பர்ஃபெக்ட்னா ஹேட் ப்ளஸ் we three. இது மூணை மட்டும் தெளிவாக இருந்துக்கோங்க. மற்றதெல்லாம் நம்ம எக்ஸாம்பிள் பார்க்கும்போது ச்சா இவ்வளோதானா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கும். சரிங்களா? ஸோ டென்ஸ் இது மூணு தான். Present present present, past present past, past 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 perfect. வாங்க அடுத்தது போகலாம். இது பாருங்கள், எக்ஸ்ட்ரா ஒன்று கொடுத்துருக்கேன். கொட்டேஷனுக்குள்ளே வந்து கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அந்த ரிப்போர்ட்டட் பார்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த ரிப்போர்ட்டட் பார்ட்டுக்குள்ளே ஒரு வேளை யாருடைய கொட்டேஷனோ இல்லை யூனிவர்சல் ட்ரூத். யூனிவர்சல் ட்ரூத்னா என்னது? இந்த water boils at hundred degree Celsius, the sun rises in the east, இந்த மாதிரிலாம் வருது இல்லைங்களா. கண்டிப்பாக இது எல்லாராலுமே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். இந்த மாதிரி விஷயம் வரும்போது நம்ம அந்த கொட்டேஷனுக்குள்ளே இருக்கிறத அப்படியே எழுதிக்குவோம். அங்கே வந்து டென்ஸே நம்ம பார்க்க மாட்டோம். சரிங்களா? அதுக்காக தான் அதை கொடுத்துருக்கேன். ஸோ அஞ்சு முடிஞ்சிருச்சுங்களா? Sentence type, reporting verb, conjunction, அடுத்து ப்ரனவுன்ஸு, டென்ஸு. சொல்ல சொல்ல அப்படியே காதில் வாங்கிட்டே இருந்தீங்கன்னா திரு உங்களுக்கே மனப்பாடம் ஆயிரும். அதுக்காக தான் திரும்ப திரும்ப சொல்கிறது. அடுத்தது கடைசியாக டைம் அட்வர்ப்ஸ்.
டைம் அட்வர்ப்ஸ் பொறுத்த வரையுமே டைரக்ட் ஸ்பீச்சில் நவ் வந்துச்சுன்னா இங்கே தென், இங்கே திஸ்ஸுன்னா அங்கே தட்டு, இங்கே டுடேனா அங்கே that day, இங்கே டுமாரோனா the next day, the following day, இங்கே எஸ்டர்டேனா the previous day இல்லைனா the last day. அதே மாதிரி இங்கே தீஸ்னா அங்கே தோஸு, இங்கே ஹியர்னா அங்கே தேர், தஸ்னா ஸோ, அகோனா பிஃபோர், டுநைட்னா that night. இதை பொறுத்தமே ஒரு வழியில் ஒரு ரெண்டு மூணு டைம் திரும்ப திரும்ப படிங்க, உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். சரிங்களா? This திஸ்னா தட்டு, டுடேனா that day, டுநைட்னா that night, டுமாரோனா the next day or the following day, எஸ்டர்டேனா the previous day இல்லைனா the last day. So திரும்ப திரும்ப படிச்சிங்கன்னா அது ஞாபகம் வந்துடும். அவ்வளோதான். இப்போ நம்ம இவ்வளோ நேரம் மூச்சு பிடிச்ச கத்துறது எல்லாமே இது மட்டும்தான். இந்த ஆறை மட்டும் அப்படியே தெளிவாக இருந்தீங்கன்னா சென்டென்ஸ்குள்ளே போகும்போது ச்சே எவ்வளோ தானே டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு டைம் ரீகால் பண்ணிடலாங்களா? என்ன ஆறு ரூல்ஸ் நம்ம தெளிவாக தெரிஞ்சிருக்கணும்? ஃபஸ்ட்டு என்னது? Identify the kinds of sentence. அந்த கொட்டேஷனுக்குள்ளே இருக்கிற சென்டென்ஸுடைய டைப் நம்ம கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது அதுக்கேற்ற மாதிரி ரிப்போர்ட்டிங் வேர்பை சேஞ்ச் பண்ணணும். மூணாவது அந்த சென்டென்ஸ் டைப்புக்கு ஏற்ற மாதிரி கன்ஜெக்ஷன். நாலாவது ப்ரனவுன்ஸ் சேஞ்ச் பண்ணுறோம். ப்ரனவுன்ஸ் ஒரு கட்டத்துலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு ஷிஃப்ட் ஆகாது, அந்த கட்டத்துக்குள்ளேயே முடிஞ்சிடும். I V யூனா அது கண்டிப்பாக ஈ ஷி தே தான். மீ அஸ் யூனா அது கண்டிப்பாக ஹிம் ஹர் தெம் தான். My R யுவர்னா அது கண்டிப்பாக is her their தான். அதை நம்ம தெளிவாக பார்த்துக்கோங்க ப்ரனவுன்ஸ். அஞ்சாவதாக டென்ஸு. டென்ஸ் ஷார்ட்டாக ப்ரெசன்ட் ப்ரெசன்ட் பதில் ப்ரெசன்ட், பாஸ்ட் ப்ரெசன்ட் பதில் பாஸ்ட், பாஸ்ட் பாஸ்ட் பதில் பாஸ்ட் பர்ஃபெக்ட். அப்புறமா டைம் அட்வியர் அட்வர்ப்ஸ். சரிங்களா? இந்த ஆறு ரூல்ஸ் தெளிவான பிறகு பாருங்கள் சென்டென்ஸ்குள்ளே போகலாம். இப்போ ஒரு சென்டென்ஸ் பார்க்கும்போது பாருங்கள் இவ்வளோதானா அப்படின்ற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. வாங்க ஒரு சென்டென்ஸை எக்ஸாம்பிளுக்கு பார்க்கலாம். இப்போ ஒரு ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் கவனிங்க. Ram said to Sam I eat sweets. Ram said to Sam I eat sweets. இப்போ பாருங்கள், எப்பயும் போல் ஃபஸ்ட்டு ரூல் என்னது? Identify the kinds of sentence. எங்கே இருக்கிறது? அந்த ரிப்போர்ட்டட் பார்ட்டில் இருக்கிறது. ரிப்போர்ட்டட் பார்ட்னா என்னது? கொட்டேஷனுக்குள்ளே இருக்கிறது தான் ரிப்போர்ட்டட் பார்ட். இப்போ பாருங்கள், கொட்டேஷனுக்குள்ளே என்ன இருக்குது? ஐ ஈட் ஸ்வீட்ஸ். என்ன கைண்ட் ஆஃப் சென்டென்ஸ் கண்டுபிடிச்சிட்டிங்களா? என்னது? ஸ்டேட்மெண்ட். வெரி குட், ஸ்டேட்மெண்ட் தான் இது. ஸோ ஃபஸ்ட் ரூல் முடிஞ்சிருச்சு. செகண்ட் ரூல் என்னது? Change the reporting verb. இங்கே என்ன ரிப்போர்ட்டிங் வேர்ப் வந்திருக்கு? ராம் செட் டு சாமில் என்ன வேர்ப்னா செட் டு தான் வேர்ப். ஸோ செட் டு தான் மாற்ற போகிறோம். ஸ்டேட்மெண்ட்டில் செட் டு என்னவா மாறப்போகுது? டோல்டாக மாறப்போகுது. அந்த டேபிள் எழுதி வச்சுருக்கீங்க இல்லையா? அந்த டேபிள் எழுதி வச்சுக்கோங்க கையோட. செட் டு என்னவா மாறுது? டோல்டாக மாறுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாவது என்னது? Use the conjunction. Use the conjunction. ஸ்டேட்மெண்ட்டுக்கு என்ன கன்ஜெக்ஷன் நம்ம யூஸ் பண்ணுறோம்? That. So reporting பார்ட்டான ராம் set to சாம்க்கும் reported பார்ட்டான I eat ஸ்வீட்ஸுக்கும் நடுவில் என்ன கன்ஜெக்ஷன் பயன்படுத்த போகிறோம்? தட் பயன்படுத்துகிறோம். கன்ஜெக்ஷன் பயன்படுத்தினாவே கமாவும் கொட்டேஷனும் காணாமல் போயிடுது. புரியுதுங்களா?
ஓகே, கன்ஜெக்ஷன் பயன்படுத்துது. நாலாவது என்னது? Change the pronouns. Pronouns பொறுத்தவரையுமே ஐ ஈட் ஸ்வீட்ஸில் என்ன ப்ரொனவுன் வந்திருக்குன்னு பாருங்கள். ஐ மட்டும்தான் ப்ரொனவுன். ஸோ அந்த ஐயை ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ஐ என்னவா மாறும்? ஞாபகம் இருக்குங்களா? I V you இது வந்ததுன்னா அது என்னவா தான் மாறும்? He she தேவா தான் மாறும். இந்த இடத்துல I refer to Ram. ராமுக்கு he she தேவோட எது கரெக்டாக இருக்குது? ஹீ கரெக்டாக இருக்குது. So I change into he. அடுத்தது அஞ்சாவது ரூல் கவனிங்க, சேஞ்ச் the tens. Reporting பார்ட்டில் வர வேர்பையும் ரிப்போர்ட்டட் பார்ட்டில் வர வேர்பையுடைய டென்ஸையும் கண்டுபிடிங்க. ரிப்போர்ட்டிங் பார்ட்டில் என்ன வேர்பு? செட்டு. என்ன டென்ஸு? Past tense. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஈட் ஸ்வீட்ஸில் என்ன வேர்பு? ஈட். ஈட் என்ன tense? Present tense. So past present வந்திருக்கு. பாஸ்ட் ப்ரெசன்ட் வந்துச்சுன்னா பதில் எதில் வரணும்? பாஸ்டில் வரணும். ஸோ ஈட்டுடைய பாஸ்ட் டென்ஸ் என்னது? ஏட். புரியுதுங்களா? அடுத்தது கடைசியாக டைம் அட்வர்ப்ஸ் ஏதாவது இருக்கான்னு பார்க்குறோம். டைம் அட்வர்ப்ஸ் இல்லை. ஸோ மீதி இருக்கிறத அப்படியே எழுதிக்கிறோம். ஸோ அந்த ஆறு ரூல்ஸையுமே ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கரெக்டாக வந்துடும். வாங்க செகண்ட் சென்டென்ஸ் பார்க்கலாம். Rams sorry Ravi said I am enjoying the trip now. I am enjoying the trip now. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சேம் கொட்டேஷனுக்குள்ளே வர சென்டென்ஸ் என்ன கைண்ட் ஆஃப் சென்டென்ஸ்னு கண்டுபிடிங்க. என்ன kind of sentence? I am enjoying the trip now. இது ஸ்டேட்மெண்ட். ஸோ ஸ்டேட்மெண்ட்ன்றதில் தெளிவாயிட்டீங்களா? ஓகே. அடுத்து செகண்ட் என்னது? ரிப்போர்ட்டிங் வேர்பை நம்ம சேஞ்ச் பண்ணுறோம். இங்கே என்ன ரிப்போர்ட்டிங் வேர்ப் வந்திருக்கு? ரவி செட். செட்டு மட்டும்தான் வேர்ப். ஸோ செட் ஸ்டேட்மெண்ட்டில் செட் என்னவா மாறுதுன்னா செட்டு செட்டாகவே தான் மாறும். சரிங்களா? அந்த டேபிள் ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? செட் என்னவா மாறுது? செட்டாகவே மாறிடுச்சு. அடுத்து மூணாவது என்னது? Use the conjunction. Conjunction என்னது? ஸ்டேட்மெண்ட்டுக்கு தட்டு தான் கன்ஜெக்ஷன். ஸோ தட்டு போட்டாச்சு, கமா கொட்டேஷன் தூக்கி கெடாசியாச்சு. அடுத்தது பாருங்கள், நாலாவது ரூல் என்னது? Change the pronouns. Pronoun என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். I am enjoying the trip நவுனில் ஐ மட்டும்தான் ப்ரொனவுனாக வந்திருக்கு. ஸோ I என்னவா தான் மாறுது? ரவியை குறிக்கிறதால ஹீயாக மாறுது. ஸோ குழப்பம் இல்லை இல்லைங்களா? அந்த ஒரு மொதல் காலத்துலேயே நான் கொடுத்துருக்கேன், அதனால் குழப்பம் இல்லை. போக போக அப்படியே எல்லா காலமும் கொடுத்துருக்கேன். So I change into he. அடுத்தது பாருங்கள், இங்கே தான் இப்போ இதுக்காக தான் சொன்னேன் ஆம் என்ஜாயிங், அதுதான் வேர்ப். சரிங்களா? ஆம் என்ஜாயிங்கிறது ப்ரெசன்ட் கண்டினியூஸ் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஆனால் எனக்காக இனிமேல் எப்படி படிக்கிறீங்கன்னா ரெண்டு வேர்ப் வந்துச்சுன்னா மொதல் வர வேர்பை மட்டும் பாருங்கள். இப்போ நீங்கள் ஆம் என்ஜாயிங் ரெண்டு வார்த்தை வேர்பாக வந்திருக்கு. ஸோ ஆமை மட்டும் பாருங்கள். இப்போ செட்டு என்ன டென்ஸு? Past tense. ஆம் என்ன tense? Present tense. So past present வந்துச்சுன்னா பதில் எதில் வரணும்? பாஸ்ட் டென்ஸில் வரணும். ஆமுடைய பாஸ்ட் டென்ஸ் என்ன? வாஸ் வேர். இப்போ ஹீ சப்ஜெக்டாக வந்தனால வாஸ் வேரில் எது கரெக்டாக இருக்கும்? வாஸ் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ வாஸ் எடுத்து அப்படியே எழுதியாச்சு. மீதி என்ஜாயிங் the trip அப்படியே எழுதியாச்சு. நல்லா கவனிங்க. ஆறாவதாக என்ன ரூல்ஸ் பார்த்தோம்? Change the time adverbs. இங்கே ஏதாவது டைம் அட்வர்ப்ஸ் வந்திருக்கா? வந்திருக்கு. நவ் அப்படின்ற வார்த்தை டைம் அட்வர்ப்ஸ். ஸோ now என்னவா மாறுது? தென்னா மாறுது. ஸோ ஆறு ரூலுமே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்தீங்களா? பண்ணிங்கன்னா ஆன்சர் கரெக்டாக வருதுங்களா? ஸோ ஓகே, இன்னொரு எக்ஸாம்பிள். இதை நான் பொறுமையாக கொஞ்சம் கேப் போடுறேன், நீங்களே ஆன்சர் கண்டுபிடிச்சி இது கரெக்டாக வந்திருக்கான்னு பாருங்கள். அப்படியே பாருங்கள், first rule I wrote the exam well statement முடிஞ்சிருச்சு. அடுத்து செட் டு, அதாவது ரிப்போர்ட்டிங் வேர்பை மாற்றியாச்சு, செட் டு டோல்டாக மாறிடுச்சு. அடுத்து மூணாவது ரூல் கன்ஜெக்ஷன் தட்டு போட்டாச்சு. நாலாவது ரூல் ப்ரொனவுனு, ப்ரொனவுன் ஐ வந்து ஹீயாக மாறிடுச்சு. அடுத்தது பாருங்கள், அஞ்சாவது டென்ஸு, செட் என்ன டென்ஸு? Past tense. Road என்ன tense? Past tense. Past past வந்தால் பாஸ்ட் பர்ஃபெக்ட். பாஸ்ட் பர்ஃபெக்ட்னா என்ன அர்த்தம்? Had plus V three. So had போட்டாச்சு, ரைட்டுடைய we three return எழுதியாச்சு. மீதி த எக்ஸாம் வெல் எழுதியாச்சு. ஸோ இது மூணுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொனவுன் குழப்பம் வரக்கூடாதுன்றதுக்காக ஐ ஐ அப்படின்ட்டே கொடுத்துருந்தேன். இப்போ நாலாவதாக பார்த்தீங்கன்னா மாற்றி கொடுத்துருக்கோம். அதாவது ரெண்டு ப்ரொனவுன் கலந்து வர மாதிரி கொடுத்துருக்கேன். Karthik says to Rithik, I play cricket with you regularly. இப்போ எப்பயும் போல் I play cricket with you regularly, அது என்ன கைண்ட் ஆஃப் சென்டென்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். என்ன கைண்ட் ஸ்டேட்மெண்ட் முடிஞ்சிருச்சுங்களா? செகண்டு ரிப்போர்ட்டிங் வேர்பை மாற்ற போகிறோம். சேஸ் டு என்னது? சேஸ் டு வந்து பார்த்தீங்கன்னா என்னவா மாறுதுன்னா ஸ்டேட்மெண்ட்டில் டெல்ஸாக மாறுது. ஸோ டெல்ஸ்ன்னு போட்டாச்சு. அடுத்து மூணாவது என்னது? கன்ஜெக்ஷன் போட போகிறோம். கன்ஜெக்ஷன் என்னது ஸ்டேட்மெண்ட்டுக்கு? தட்டு போட்டாச்சு, கம்மா கொட்டேஷனை தூக்கி கெடாசியாச்சு. அடுத்து நாலாவது என்னது? ப்ரனவுன்ஸ். ப்ரனவுன் பொறுத்தவரையுமே I play cricket with you ரெகுலர்லியில் என்னென்ன ப்ரனவுன் வந்திருக்கு? ஐ ஒன்று வந்திருக்கு, யூ ஒன்று வந்திருக்கு. ஸோ ரெண்டுமே ரவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஐ என்னவா மாறப்போகுதுன்னா ஹீயாக மாறப்போகுது. ஆனால் யூ பாருங்கள், நல்லா புரிஞ்சுக்கோங்க, வேர்புக்கு முன்னாடி யூ வந்துச்சுன்னா அது சப்ஜெக்ட் ப்ரனவுன். இப்போ எடுத்துக்காட்டா you informed me, you are my friend. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த வேர்புக்கு முன்னாடி யூ வந்திருக்கு, ஸோ அது சப்ஜெக்ட் ப்ரனவுன். அதே வேர்புக்கு பின்னாடி யூ வந்துச்சுன்னா அது ஆப்ஜெக்ட் ப்ரனவுன். இப்போ I call you, I miss you அப்படிலாம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த யூ எங்கே வந்திருக்கு? வேர்புக்கு பின்னாடி வந்திருக்கு. ஸோ இங்கே வர யூ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே அப்படின்ற ஒரு வேர்புக்கு பின்னாடி தானே வந்திருக்கு. ஸோ இது சப்ஜெக்ட் ப்ரனவுனா ஆப்ஜெக்ட் ப்ரனவுனா? ஆப்ஜெக்ட் ப்ரனவுன். சரிங்களா? ஸோ ஆப்ஜெக்ட் ப்ரனவுனில் என்னென்ன படித்தோம் நம்ம? மீ, அஸ், you. இது வந்ததுன்னா என்னவா மாறப்போகுது? ஹிம், ஹர், தெம் அப்படின்னு மாறப்போகுது. இந்த இடத்துல அந்த யூ ரித்திக்கை குறிக்கிறதுனால அது என்னவா மாறப்போகுது? ஹிம்மா மாறப்போகுது. வித்தியாசம் புரியுதுங்களா உங்களுக்கு? சரிங்களா? I V you அந்த இடத்துல வர யூ வந்து வேர்புக்கு முன்னாடி வரும். அதே மீ, அஸ், you அந்த இடத்துல வர யூ வந்து பார்த்தீங்கன்னா வேர்புக்கு பின்னாடி வரும். ஸோ ஃபஸ்ட்டு சொன்ன ஐவி யூவில் அது சப்ஜெக்ட், மீ அஸ் யூவில் அது ஆப்ஜெக்ட். ஸோ இந்த இடத்துல ஆப்ஜெக்ட். ஸோ I வந்து ஹீயா மாறுது, யூ வந்து ஹிம்மா மாறுது. மீதி பாருங்கள் டென்ஸ். இதுக்காக தான் இந்த கேள்வி கொடுத்துருக்கேன். சேஸ் அப்படின்றது என்ன டென்ஸ்னால் ப்ரெசன்ட் டென்ஸ். ப்ளே அப்படின்றது present tense. So first tense present, present change into present தான். ஸோ ப்ளேயுடைய ப்ரெசன்ட் டென்ஸ் தான் நம்ம எழுத போகிறோம். ப்ளேவே ப்ரெசன்ட் டென்ஸ் தான் அப்படியே எழுதியிருக்கலாம். ஆனால் ப்ரனவுன் he வந்ததுனால நம்ம என்னவா மாற்றிக்கிறோம்? பிளேஸ் அப்படின்னு மாற்றிக்கிறோம். ஏன்னா he she இட்டு கூட வேர்ப் ப்ளஸ் எஸ் சேர்ந்து வரும். So he plays cricket with him regularly.
அஞ்சாவது கேள்விக்கான ரூல்ஸ் என்னன்னு நீங்களே கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஓகே, வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. ஸோ மீதி இருக்கிற மூணுமே நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டை தெளிவு பண்ணுங்கள். ஸ்டேட்மெண்ட் தெளிவாயிருச்சுனாவே உங்களுக்கு இம்பரேட்டிவ், இன்ட்ராகேட்டிவ், எக்ஸ்க்ளமேட்டிவ் ரொம்ப ஈஸி. ஸோ இந்த வீடியோ ஒரு ரெண்டு டைமாக திருப்பி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அந்த ஆறு ரூல்ஸை தெளிவு பண்ண பிறகு நம்ம அடுத்த ரூல்ஸுக்கு போகலாம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.